வணக்கம், நான் தேவா. எண்ணங்களை கவனிக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நாம் எப்படி கையாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்னா நாம் கொஞ்சம் நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் இதை எப்படி செய்யலாம்? பொதுவாக எண்ணங்களை கவனிக்கணும்னு வரும்போது தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் தியானம் பண்ணணும்னு கண்ணை மூடி உட்காந்தா எண்ணங்கள் நம்ம கவனிக்க முடியாத அளவுக்கு அதிக அளவில் நம்மளை அதுக்குள்ளேயே இழுத்துட்டு போய் நம்மளையும் அந்த எண்ண அலைகளுக்குள்ளே சிக்க வச்சிரும். அப்போ நம்ம டோட்டலாக அன்கான்சியஸ் ஆகி மறுபடியும் நம்ம கான்சியஸ்க்கு வந்தால் நம்ம கவனிக்கணும்னு தானே வந்தோங்கிற மாதிரி ஒரு குழப்படி ஆகிடும். இதனாலேயே நிறைய பேர் தியானம் பண்ணுறதில்ல. ஏன்னா இந்த எண்ணங்களுடைய ரொம்ப அதீதமான டார்ச்சர்னால. ஆனால் இது சிறந்த விஷயந்தான். கொஞ்சம் பொறுமையாக நம்ம ஹேண்டில் பண்ணால் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அதில் முன்னேற்றங்கள் இருக்கும், மிகப்பெரிய மாற்றங்களும் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அப்படி ஆரம்பத்தில் எடுத்த உடனே தியானத்துக்குள்ளே போக முடியாதவங்களுக்கு ஒரு சின்ன எளிமையான விஷயம் என்னென்னா, எழுதலாம். ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதில் முக்கியமான விஷயம், ஒரு வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இல்லை படிப்பாக இருக்கலாம். ஏதோ ஒன்று முக்கியமானதை எடுத்து அதில் என்ன நடந்திருக்குன்னு அப்படிங்கிறத முதல்ல எழுதுங்க. அதுக்கப்புறம் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத எழுதுங்க. நீங்கள் அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது என்ன மாதிரி செயல்கள் எல்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத எழுதுங்க. இதெல்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது இன்னும் சில தெளிவான விஷயங்கள் உங்களுக்கு தோணும், இல்லை கூடுதலான விஷயங்கள் தோணும். அது எல்லாத்தையுமே எழுதுங்க. எல்லாத்தையும் எழுதிட்டு நீங்கள் ஓரலாக அதை படித்து பார்க்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகே, நம்ம இதை இப்படி தான் பார்க்குறோம், இப்படி தான் சிந்திக்கிறோம், நாம் இதை இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலான்ற ஒரு ஐடியா கூட உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் சில விஷயங்களை கிளாரிட்டி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தியானம் பண்ண போனால் அது இன்னும் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வகையில் நம்ம எண்ணங்களை கவனிக்கலாம். ஆனால் எண்ணங்களை கொஞ்சம் கவனிக்கணும், அவசியம் கவனிக்கணும். வாழ்க்கையை மாற்றணும், என்னோடய வாழ்க்கையை நான் பொறுப்பெடுத்து கண்டிப்பாக நான் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கான முதல் படி இதுதான். நன்றி.